nasa வழங்கக்கூடிய அந்த காட்சிகளை நம்ம ஒரு திரையில நேர்கள் பார்க்க முடியும். இதுதான் புளோரிடாவில், அமெரிக்காவுடைய புளோரிடா கடற்கரையில தரை இறங்குவதற்கு முன்பாக பதிவு செய்யப்படக்கூடிய காட்சிகள். ஒளியினுடைய வேகத்திற்கு ஈடாக அது பூமியை நோக்கி வந்தடையும் அப்படின்ற தகவல்களையும் அவங்க தெரிவிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட அதற்கு ஈடான அளவுக்கு, ஒளியை சேர்ந்த ஈடான அளவுக்குன்னு சொல்ல முடியாது, அதற்கு ஈடான அளவுக்கு அது புளோரிடா கடற்கரையில் தரையிறங்குவதற்கான அத்தனை ஏற்பாடுகளும் தயார் நிலையில் இருக்கிறது. விண்கலம் தரையிறங்கிய உடனே அதனை மீட்பதற்கு தேவையான நடவடிக்கைகளும் தயார் நிலையில் இருப்பதாக nasa அதனுடைய சமூக வலைதள பக்கங்களையும் தெரிவிச்சிருக்காங்க. நம்மோடு இது குறித்தான இன்னும் சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் பகிர்ந்து கொள்வதற்காக பேராசிரியர் ஜோசப் பிரபாகரன் அவர் நம்மளோடு இணைந்திருக்கார். சார் வணக்கம். சார், அமெரிக்காவினுடைய புளோரிடா கடற்கரையில விண்கலம் தரையிறங்குவதற்கான அந்த காட்சிகளை நம்ம nasa வழங்கிட்டு இருக்கு.
வணக்கம் வணக்கம்.
எந்த மாதிரியான சூழல்களை எல்லாம் சமாளித்து sunita williams தற்போது பூமியை வந்தடைந்துட்டு இருக்காங்க, அது குறித்தான அந்த சுவாரஸ்ய தகவல்களை எங்களோடு பகிர்ந்துக்குங்க சார்.
இது வந்து உண்மையிலேயே வந்து ஒட்டுமொத்த உலகமும் வந்து இப்போ நம்ம ரொம்ப ஆவலோட இந்த ஒரு நிகழ்வை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். பட் ஒரு விஷயம் நம்ம என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இது வந்து ஒரு பொதுமக்கள் காமன் மேனாக நமக்கு வந்து ஒரு ரொம்ப இது சுவாரஸ்யமாக இருக்குது. ஆனால் பட் ஒரு விண்வெளி வீரரை பொறுத்த, Sunita Williams ஐ பொறுத்த வரைக்கும், இல்லை அங்கே இருக்கிற வர்ற 4 வீரர்களை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஓரளவு நார்மலான ஒரு விஷயம்தான். இதில் வந்து சேலஞ்சுன்னு என்னென்னு பார்த்தோம்னா, நீங்கள் வந்து அந்த சர்வதேச விண்வெளி குடியிலிருந்து வெளியில் அன்டாக்கிங் பண்ணிட்டு வெளியில் வந்து அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு சில டைம் சில தடவை வந்து அந்த எர்த்தை வந்து சுற்றி வருவாங்க. சுற்றி வந்ததுக்கப்புறம் ஸ்லோவாக வளிமண்டலத்துக்குள்ளே என்டர் ஆனதுக்கப்புறம் ஸ்லோவாக வந்து நம்ம நேராக அது வரைக்கும் சுற்றி வந்தவங்க வளிமண்டலத்துக்குள்ளே என்டர் ஆகி ஒரு குறிப்பிட்ட தூரத்துக்கு அப்புறம் ஸ்ட்ரெயிட்டாக இறங்கணும். ஸோ அங்கே தான் வந்து இந்த சவால் இருக்குது. அந்த சவால் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த வளிமண்டலத்துடைய அந்த காற்றுடைய உராய்வு தான் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அதிகமாக அந்த எதிர்விசை கொடுக்கறதுனால இது வந்து அதனுடைய வெப்பநிலை ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். அந்த வெப்பநிலையை ஏற்கனவே நம்ம அந்த விஞ்ஞானி இஸ்ரோ விஞ்ஞானி சொன்ன மாதிரி அதனுடைய வெப்பநிலை வந்து கிட்டத்தட்ட 1700லேருந்து 2000 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் போகிறதுனால அதை வந்து தாங்கிட்டு அதுதான் வந்து இந்த மொத்த பயணத்திலே ரொம்ப ரொம்ப சேலஞ்சிங் பார்த்தீங்கன்னா அந்த வெப்பநிலையை தாங்கி அந்த வெப்பநிலையோட, ஏன்னா அது அப்போ வந்து உங்களுக்கு சிக்னல் வந்து பெரிய அளவுக்கு நம்ம கம்யூனிகேட் பண்ண முடியாது. ஏன்னா அவ்வளோ வெப்பநிலையில் இருக்கும்போது நம்மளால் வந்து இங்கேருந்து கிரவுண்ட்லேருந்து கம்யூனிகேட் பண்ண ஒரு சில நிமிடங்கள். அதுக்கப்புறம் என்னென்னா உங்களுக்கு வந்து அது ஒரு கட்டத்துக்கு அப்புறம் அதனுடைய வேகத்தை குறைச்சிட்டதுக்கப்புறம் வளிமண்டலத்தில் இன்னும் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அதனுடைய 8000 அடி 5000 அடின்னு வந்துகிட்டே இருக்கும்பொழுது அதில் என்ன பண்ணுவோம்னா, நீங்கள் கரெக்டான நேரத்தில் வந்து அந்த பேராஷூட்டை வந்து இயக்கணும். ஸோ அப்போ தான், ஏன்னா பேராஷூட் தான் வந்து ஆப்போசிட்டில் உங்களுக்கு விரியும் பொழுது இந்த எதிர் காற்றோட எதிர்விசை இருக்கும்போது அதை அது மறுபடியும் ஸ்லோ பண்ணும். அந்த எந்த கரெக்டாக எந்த மொமெண்ட்டில் இயக்கணும், அதே மாதிரி எந்த கரெக்டான ஆங்கிள் எந்த கோணத்தில் வந்து அதை வந்து இறக்கணும் அப்படின்றதெல்லாம் வந்து அஃப்கோர்ஸ் ஈவன் தோ நம்ம நம்ம பார்க்குறதுக்கு ரொம்ப டிஃபிகல்ட்டாக தெரிஞ்சாலும் அதை வந்து ரொம்ப கால்குலேட்டிவாக அதை வந்து கரெக்டாக செட்டப் பண்ணி வச்சுருப்பாங்க. ஒரு கிட்டத்தட்ட அவங்க சொன்ன அந்த ஃபுளோரிடா கடற்கரையில் கிட்டத்தட்ட அவங்க வந்து இப்போ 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 இந்த கடை இப்போ இருக்கிற தற்போதைய நிலவரப்படி அவங்க ஓரளவு குறிப்பாக அந்த சொன்ன இடத்துல தான் அவங்க இறக்க போகிறாங்கிறது நமக்கு நல்லா தெரியுது. ஸோ இறங்குனதுக்கப்புறம் அவங்கள வந்து இமீடியட்டாக ரெஸ்கியூ டீம் வந்து அவங்கள ஜான்சன் ஸ்பேஸ் சென்டருக்கு, நான் அவங்க nasa வோட வெப்சைட்டில் போட்டிருந்த மாதிரி ஜான்சன் ஸ்பேஸ் சென்டருக்கு அவங்கள கொண்டு போயிட்டு ஐயா சொன்ன மாதிரி அவங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 15 நாளுக்கு மேலே ரொம்ப தீவிரமான மெடிக்கல் அப்சர்வேஷனில் வச்சுட்டு அவங்கள கொஞ்சம் கொஞ்சம் நார்மல் கொண்டு வருவாங்க.
சார் பிரபாகரன் சார், இப்போ பூமியிலிருந்து நிலவுக்கோ அல்லது சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கோ அனுப்பப்படும் போது நம்ம பூஸ்டர்ஸை பயன்படுத்தி 800 கிலோமீட்டர் வேகத்தில் இருக்கிறத 24,000 கிலோமீட்டர் வேகத்துக்கு அதை நம்ம கொண்டு போக முடியுது.
சொல்லுங்க.
ஆனால் மீண்டும் நிலவிலிருந்தோ அல்லது சர்வதேச விண்வெளி நிலையத்திலிருந்தோ பூமிக்கு திரும்பும் போது அதனுடைய வேகம் என்பது இன்னும் பன்மடங்கு இருக்கும். ஏன்னா புவியீர்ப்பு விசையினுடைய அழுத்தமும் ரொம்பவே அதிகமாக இருக்கும் அப்படின்றத விஞ்ஞானிகளுடைய கருத்து. இந்த நிலைகளை எல்லாம் எப்படி கடந்து வராங்க ஒரு விண்வெளி வீரர்கள்? இதற்கான என்னென்ன மாதிரியான முயற்சிகள் எல்லாம் nasa வோ இல்லை இஸ்ரோவோ முன்னெடுக்கிறாங்க சார்?
சரி, அதாவது நீங்கள் வந்து இப்போது இப்போ நீங்கள் நம்ம நார்மலாக வந்து நம்ம பூமியில் வந்து நீங்கள் வந்து ஒரு விசை கொடுக்கணும். நீங்கள் ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் உட்காந்துருக்கீங்கன்னா எந்திரிக்கணும்னா நீங்கள் காலால் தரையை அழுத்துறீங்கன்னா நீங்கள் உடம்பே அந்த தரை வந்து உங்கள் உடம்பு மேலே ஒரு விசையை கொடுத்து அதை உங்களுக்கு எந்திரிக்க வைக்கும். ஆனால் அங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விண்வெளியில் வந்து உங்களுக்கு தரையும் ஒன்று, அதனால் அங்கே வந்து நீங்கள் எதிர் விசை கொடுக்குறது அங்கே உள்ளே இருக்கிற அந்த த்ரஸ்டர் என்ன பண்ணணும்னா, இப்போ நீங்கள் எந்த விசையில் எந்த திசையில் நீங்கள் வந்து ஃபாஸ்ட்டாக போகணும்னு நினைக்கிறீங்களோ அதற்கு எதிர் திசையில் நீங்கள் வந்து பூஸ்ட் பண்ணோம்னா என்ன அந்த அதுக்கு ஆப்போசிட் நியூட்டனுடைய மூன்றாவது விதிப்படி அதுக்கு ஆப்போசிட் திசையில் உங்களுக்கு ராக்கெட் வந்து வேகப்படும். இப்போ பூமியிலேருந்து வெளியில் போகும்போது அவங்க வந்து ரொம்ப அதிகப்படியான வேகத்தை விட்டுங்கன்னா அதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா அதுக்கு ஆப்போசிட் திசையில் வர்ற மாதிரி என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க பூஸ்ட் இயக்குவாங்க. இப்போ இதே வந்து பூமிக்கு ரிட்டர்ன் பண்ணுறாங்கன்னா ஆல்ரெடி வந்து பூமியோட இன்ஃபேக்ட் இன்னொரு விஷயம் நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னா, அந்த சர்வதேச விண்குடில் ISS சொல்லுவாங்க, இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷன்ல அங்க வந்து புவியீர்ப்பு இல்லைன்றத மாதிரி நம்ம நினைச்சக்கூடாது. அங்க வந்து புவியீர்ப்பு விசை இருக்கு. அதாவது பூமியில இருக்கிறதுக்கும் அந்த சர்வதேச விண்குடியில் இருக்கிறதுக்கும் கிட்டத்தட்ட ஒரு 10% தான் வித்தியாசம். நம்ம வந்து என்ன நினைச்சிரோம்னா அங்கே வந்து மிதக்கிறதுனால அங்கே புவியீர்ப்பு விசை இல்லைன்னு நினைக்கக்கூடாது, அது தவறு. என்ன உண்மையில நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த விண்வெளி ஓடத்தில், அதாவது சர்வதேச விண்குடியில் அவங்க வந்து புவியீர்ப்பு விசை இருந்தால் கூட அவங்களால அதை ஃபீல் பண்ண மாட்டாங்க. அதாவது வெயிட்லெஸ்னஸ், எடை இழப்புன்னு சொல்லுவோம். பட் ஆனால் விண்வெளி புவியீர்ப்பு விசை இருந்துகிட்டு தான் இருக்கும், ஆனால் அதை ஃபீல் பண்ண மாட்டோம். ஸோ அப்போ அங்கேருந்து உள்ளே வரும்பொழுது திடீர்னு ரொம்ப அதிகமாகாது. அப்போ அங்கே வந்து 90% இருக்குன்னா அங்கே 100%, பூமியில் 100% இருக்கும். அப்போ உள்ள வர வர என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ நான் கீழே ஃபாஸ்ட்டாக வந்துகிட்டு இருக்கேன், அப்போ என்ன பண்ண என்னோட வேகத்தை குறைக்கணும்னா அப்போ அதுக்கு என்ன பண்ணுவாங்க, இப்போ வர்ற திசையில நான் என்னோட பூஸ்ட் இறக்கணும்னா அதுக்கு ஆப்போசிட்ல ஒரு விசை வரும். அப்போ நாங்கள் ஆட்டோமேட்டிக்காக அதனுடைய அந்த வேகம் குறைய ஆரம்பிச்சிடும். அப்போ குறைஞ்ச ஒரு குறிப்பிட்ட குறைஞ்சதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஓகே இதுக்கப்புறம் நம்ம பேராஷூட்டை இயக்கலாம்னு சொல்லும்போது அந்த பேராஷூட்டை இயக்கும் போது நாங்கள் இன்னும் குறைஞ்சி அவங்க வந்து அந்த ஸ்லோவாக அக்சலரேஷனோட இல்லாமல், அதாவது முடுக்கம் இல்லாமல் ஒரு அளவான ஒரு ஸ்லோ வெலாசிட்டியில் வந்து அவங்க ஸ்பிளாஷ் ஆகிறதுக்கான ஒரு முயற்சி இருக்கும். ஸோ அப்போ இது வந்து இந்த பூஸ்டர் எந்த திசையில் இயக்கணுங்கிறத வந்து நீங்கள் மேலே போகணும்னா இந்த திசையில் இயக்கலாம், கீழே ஸ்பீட் ஸ்லோ பண்ணணும்னா இந்த திசையில் இயக்கணுங்கிறது அது வந்து ரொம்ப ஒரு வெல் டிஃபைன்டான அது இஸ்ரோவும் சரி. இப்போ நம்ம நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த சந்திராயன் 3 வந்து அந்த நிலாவிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக உள்ள இறங்கும் போது ஃபாஸ்ட்டாக இருக்கும். போக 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 அதோட விசையை குறைப்பாங்க. ஏன்னா அதுக்கு ஆப்போசிட்ல நீங்கள் என்ன பண்ணுங்க, அது இறங்குற திசையில் நீங்கள் வந்து பூஸ்ட் வைக்கணுங்கன்னா அதுக்கு ஆப்போசிட்ல நியூட்டனோட மூன்றாவது இப்படி நான் உங்களுக்கு விசை வரதுனால ஸ்லோவாக ஆரம்பிச்சிடும். ஸோ அதே மாதிரி சாஃப்ட் லேண்டிங் மாதிரி அவங்க கொண்டு வர்றது. ஸோ அப்போ இது வந்து ரொம்ப வெளிப்படையான இல்லை ஒரு வெல் டெவலப்பான டெக்னாலஜி.